வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மாடுப்பா. அழகுடா அழகுடா, அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தே நொறுக்கி எடுக்குது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, இல்ல ஒரு படி மட்டும் விட்டுறாத, விட்டுறாத, ஒரே ஒரு படி. அழகுடா, நல்ல முயற்சி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தருமா ஒரு தங்க காசு. ரொம்ப பிடிக்காத jallikattu அரசு விதிமுறைகள் உட்பட்டு நடக்குது. சூப்பர் காளை, சூப்பர் வீரர், விட்டுறாத. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி பண்ணுங்க. ஆத்தாடியா சூப்பர் மாடு. உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரெடியா இருக்கும். ஆத்தாடியா அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடு, வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் மட்டும் பிடி, போட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டாத, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்ற. தம்பி கொஞ்சம் நல்லா பிடிக்கணும் தம்பி, இது மாதிரி பிடிக்கூடாது, நல்லா பிடிக்கணும். ஐராவத நல்லூர் சித்ரா ஸ்ரீதரா மாடு காசி வெள்ளப்பா. ரொம்ப பிடிக்காம பிடிக்க தம்பி. மாடு சூப்பர் மாடு. ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கலெக்டர் அவர்களும் சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். madurai மாவட்டம் முத்துப்பட்டி மாவட்டம் பிள்ளையார் கணேசன் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், தெரிவிக்க விட போது தம்பி. அழகுடா, சூப்பர் மாடு. சிறந்த காலைக்கு முதலமைச்சர் தருவார் ஒரு டிராக்டர். அருமையான காலை, சூப்பர் மாடுங்க. சரியா பாரு, ஒரு கட்டில். அருமையான காலை, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. முதலமைச்சர் சர்வர் டிராக்டர். சிவகங்கை சீமை வீரப்பன் மாடுப்பா. வேதா தேவாப்பா சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு 5 அடிக்கு டிபன் பாக்ஸ் ஒண்ணு, எல்லா மாட்டுக்குமே வேஸ்ட் ஒண்ணு. களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது. ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. உதயயூர் செவலை பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் புடியில திருப்தியில தம்பி. சூப்பர் நாட்டாமை கண்ணன் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடுங்க, தரமான காளை. தொட்டுப்பார். அருமையான காளை, அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற தம்பி. கண்டு முடியாத கொடுத்தா கணக்குல சேர்த்து கார் வாங்க முடியாது தம்பி. சொல்ல போக தம்பி, நான் பாத்துக்கிறேன் தம்பி. விருதா சண்டையே போறான். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வாடா வாடா வாடா, கருப்பா வாடா. சூப்பர். கருப்பை பெரிய கோவக்காரனா இருப்பான் போல இருக்கு. கோச்சுக்காங்க, கொஞ்சம் வெளில போங்க. இல்ல தாய் பிள்ளை இருக்க சண்டை போட்டு கூடாது. மாடு வெற்றி பெற்றது இருப்பான். வாடா வாடா, வெளியில வாடா. ஓடிடுறா தாய் ஓடிடுறா. ஐயா அப்பா பரவாயில்ல, நீயே தப்பிச்சுட்டா பெரிய விஷயம் தாப்பா. வர்ற மாட்டுக்கு கே புதூர் ஏசி பாண்டி வழங்கும் ஒரு மிக்சி, சன்பி சூப்பர் மிக்ஸ் சர்பா ஒரு வெள்ளி காசு. யாருக்குமே பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. காளைக்கு மட்டும் கொடுக்குறேன். தொட்டு பாரு, அல்ல பேரு புடிச்சு பாரு. அருமையான மாடுங்க. ஒத்தால் புடி, ஒத்தா பிடிக்கும், ஒத்தால் புடி. சூப்பர் மாடு. கொம்ப பிடிக்காது தம்பி. மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. செல்வ மாடு புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க. ஒரு புடி மட்டும், ஒரே ஒரு புடி விட்டுறாதீங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.